ஐந்தறிவு அடிமையே சி வி சண்முகம், ரொம்ப பயமா இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோத்துருவோங்கிற பயத்துல என்ன வேணா பேசலாம்னு பிதற்றிட்டு இருக்கீங்களா? ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு ஏன்டா இந்த அம்மையார் வந்து இவங்களை எல்லாம் ரிவர்ஸ்ல நடக்க விடுறாங்க, கால்ல சாஷ்டாங்கமா விழ விடுறாங்க, ஸ்பைனல் வந்து பெண்டாயே இருக்கணும்னு ஏன் அந்த அம்மா திட்டம் போட்டு இவங்களை இப்படி வச்சிருந்தாங்க அப்படின்னு இப்பதான் எங்களுக்கு புரியுது. உங்களை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்காங்க மிஸ்டர் சிவி, அதனாலதான் இந்த மாதிரியான இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்களே கூடுதல் பொண்டாட்டி அப்படின்னு, அந்த மாதிரி உங்களுக்கு கூடுதல் பொண்டாட்டி உங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்களுக்கு கொடுத்தா உங்களோட மனைவி, மகள், மருமகள், உங்க மச்சினி இவங்க எல்லாம் ஏத்துக்குவாங்களான்னு உங்க அறிவுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது திங்க் பண்ணி இதெல்லாம் பேசுனீங்களா? இதற்கு தக்க தீர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெண் வாக்காளர்கள் இவங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றங்கிற பயத்துல நீங்க இந்த பிதற்றல் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கறத எங்களால உணர முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் உங்களுக்கு நல்ல பாடம் கற்பிப்பார்கள்.